ஹாய்ங்க, நான் பிரியா. முறுக்குக்கு வந்து மாவாட்டிகிட்ருக்கோங்க. ஆடி நோம்பி வர்றதுனால முறுக்கு சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முறுக்கு சுட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். முறுக்குக்கு வந்து நான் சாப்பாட்டு அரிசி தாங்க ஊற வைப்பாங்க மாமியார். அது சாப்பாட்டு அரிசி ஒரு படி போட்டால் பொட்டுக்கடலை வந்து அரை கிலோ. இதை வந்து பொடி பண்ணி சலிச்சு வச்சுக்கணும். கூட வந்து வெண்ணெய், அப்புறம் ஓமம், கருப்பு எள். மாவை ஆடும்போதே வரமிளகாயும் பெருங்காயமும் வ பொடி பண்ணி மி உள்ளுக்குள்ளே போட்டுடணுங்க, நைஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் நல்லா மாவை வெண்ணெய் போட்டு நல்லா பிணைஞ்சதுக்கப்புறம் வெளியவே உட்காந்து ஃப்ரீயாக சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எப்போ முறுக்கு சுட்டாலும் வெளியே உட்காந்து தான் சுடுவோம். மாவு வந்து கொஞ்சம் இலக்கமாக பிணைஞ்சுக்கணுங்க. நம்ம அமுத்தி பார்க்கணும். கொஞ்சம் டைட்டாக இருந்ததுன்னா லேசாக தண்ணி தெளித்து தான் வந்து பிணையணும். எல்லா மாவுக்கும் வந்து தண்ணி தெளிக்கக்கூடாது. நம்ம எவ்வளோ ஃபஸ்ட்டு உருண்டை எடுக்கிறோமோ அளவாக தண்ணி தெளித்து பிணைஞ்சு அந்த குழல்ல போட்டு அமுத்துனோம்னா கரெக்டாக வரும். ஃபஸ்ட்டு நாங்கள் சுடும்போது வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துடுச்சு. அப்புறம் கொஞ்சம் கடுகடுன்னு இருந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன பண்ணாங்கன்னா, இது டேஸ்ட்டு க கடுகடுன்னு இருக்குன்னு கொஞ்சம் வெண்ணெயும் மறுபடியும் கொஞ்சம் தண்ணியும் தெளித்து பிணைஞ்சு போட்டதுக்கப்புறம் நாங்கள் எங்களுக்கு ரவுண்டாக ஷேப் வந்துருச்சு. அந்துவும் போகலை. எங்கள் அத்தை எல்லாமே எல்லா பலகாரமே நல்லா செய்வாங்கங்க. கல்யாண மூச்சு வந்ததுக்கப்புறம் தான் நானும் இவங்க கிட்டேருந்து கொஞ்சம் நிறையா கற்றுக்கிட்டேன். என்ன செஞ்சாலும் டேஸ்ட்டாக இருக்கும். அது அவங்க அம்மாவோட கைப்பக்குவம் இவங்களுக்கு அப்படியே வந்திருக்கு. இவங்க புரோட்டாவுமே சூப்பராக செய்வாங்கங்க. இன்னொரு நாள் புரோட்டா ரெசிப்பியும் எப்படின்னு பார்த்து நான் சொல்கிறேங்க. இந்த மாதிரி நல்லா தண்ணி ஊற்றி பிணைஞ்சு போட்டதுக்கப்புறம் முறுக்கு நல்லா சாஃப்டாக வந்துருச்சுங்க. ஒன்றரை படி போட சொன்னாங்க. ஆனால் நம்மளால் சுட முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு படி தான் போட்டோம். இந்த முறுக்கே ரெண்டு சம்படை ஃபுல்லாக நம்பிடுச்சுங்க. ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு சுட்டு எடுக்கிறதுக்குள்ளே. இனி மறுபடியும் இது சாப்பிட்டு முடிச்சிட்டோன்னா மறுபடியும் தீபாவளிக்கு வருவாங்க, மறுபடியும் தீபாவளிக்கு சுட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நானும் ஒன் மந்த்துக்கு முன்னாடி தான் சுட்டிருந்தேன். ஸ்நாக்ஸ் தீர்ந்து போச்சுன்னு சொல்லிட்டு சுட்டேன். என்னை ட்ரையல் பார்க்க சொன்னாங்க. எனக்கு சுற்றுனா சேப்பே வரலைங்க. அதனால் அவங்களேவே சுட்ட சொல்லிவிட்டு நான் போட்டு மட்டும் எடுத்துட்டேன். போன டைம் சுட்ட முறுக்கு எவ்வளோ நாள் வந்ததுன்னு கேட்டாங்க. ஒரு வாரம் தான் வந்ததுன்னு சொன்னேன். அதுதான் சொல்லி பேசி சிரிச்சிட்ருக்கோம்.
போக போக நடந்துட்டே எவ்வளோ வரும், அவ்வளோதான் வரும்.
இல்லை கேட்குறேன், ஒரு படி போட்டு ஒரு வாரம் தான் வந்ததுன்னா.
ஒரு வடிக்கு உங்களுக்கு நான் எத்தனை முறுக்கு வரும்? என் டப்பா நூறு முறுக்கா வரும்.
நீங்கள் வந்து எல்லாம் பெருசு பெருசாக போடுறீங்களா என்னமோ.
இத்தனோடு தான் போட்டோம். ஒரு இதுக்கு ஆறு முறுக்கு போட்டோம். எண்ணெய் தீர தீர அஞ்சு முறுக்கு போட்டோம்.
பேசிகிட்டே முறுக்கெல்லாம் சுட்டு முடிச்சாச்சுங்க. சம்படத்துலேயே போட்டாச்சு. இனி பத்து நாளைக்கு ஸ்நாக்ஸ் பிரச்சனை இல்லைங்க. சரிங்க, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.